Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் meeshoலேருந்து ஒரு Gown ஒன்று வந்திருக்கு. ஸோ அதுதான் வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. meeshoவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்துட்டு நாம் நிறைய Gowns எல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ரிவ்யூ பார்த்துட்ருக்கோம். இதில் பாதி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட ரிவ்யூ கேட்டிருந்த Gowns தான். ஸோ இதுவும் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட ரிவ்யூ கேட்டிருந்த ஒரு Gown தான். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபிட் அண்ட் ஃப்ளாட் டைப்பில் இருக்குது. பியூர் ரயான் மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஷோ பட்டன்ஸ் வந்துடுது. அது இல்லாமல் ஒரு வந்து இந்த பட்டன் வந்திருக்கு. ஸோ இது வந்து நம்ம வியூ பண்ணிக்கிற மாதிரி. இதோட ஸ்லீவ் வந்து பார்த்தோம் அப்படின்னா லிட்டில் பிட் பஃப் வந்திருக்கு. அதே மாதிரி கீழேயும் வந்து லிட்டில் பிட் பஃப் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து half sleeve. So back side பார்த்தோம் அப்படின்னா க்ளோஸ்டு நெக்கு. மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி இதோட குவாலிட்டியுமே வந்து செம்மையாக இருக்குது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக 330க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த ப்ரைஸ்க்கு இந்த Gown வந்து ஒர்த்தா அப்படின்னா நான் டெஃபினட்டாக வந்து ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஸோ இந்த Gown வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த Gown வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த Gown உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவோட கார்னரில் நீங்கள் ஒரு QR கோடு ஒன்று வந்து நோட் பண்ணுவீங்க. ஸோ இந்த QR கோடை உங்களோட meesho ஆப்பில் ப்ராடக்ட் சர்ச்சில் இருக்கக்கூடிய கேமரா ஓப்பன் பண்ணி இதோட ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் உங்களோட meesho ஆப்லேயே வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.